ஹலோ ப்ரோ, உங்களை டிஸ்டர்ப் பண்றேன்னா?
ஏ சொல்லுங்க, நோ ப்ராப்ளம், உட்காருங்க.
Thanks bro. நான் உங்க பெரிய ஃபேன். உங்க எல்லா வீடியோஸையும் பார்ப்பேன். நிஜமா செமையா பண்ணுவீங்க.
<laughs> ரொம்ப நன்றி, கேட்கவே சந்தோஷமா இருக்கு. என்ன வேணும், காஃபி ஏதாவது?
இல்ல ப்ரோ, இப்பதான் குடிச்சேன். நான் உண்மையிலேயே ஒரு சின்ன ஹெல்ப் கேட்க தான் வந்தேன். நானும் ஒரு 6 மாசமா ஒரு யூடியூப் சேனல் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா, சூப்பர். என்ன டாபிக்ல பண்றீங்க?
நம்ம ஊர்ல இருக்கிற மறைக்கப்பட்ட இடங்களை பத்தி, டிராவல் மற்றும் ஃபுட் கலந்து ஒரு சேனல் ப்ரோ. ஆரம்பத்துல ரொம்ப ஆசையா ஆரம்பிச்சேன். ஆனா வியூஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எதுவும் பெருசா போக மாட்டேங்குது. சில சமயம் ரொம்ப டல்லா இருக்கு. நீங்க எப்படி ப்ரோ இவ்ளோ சக்சஸ்ஃபுல்லா ஆனீங்க? அதான் உங்ககிட்ட நேரடியா கேட்கலான்னு வந்தேன்.
<laughs> இது எல்லா யூடியூபரும் ஆரம்பத்துல சந்திக்கிற பிரச்சனை தான். நான் ஆரம்பிச்சப்போ முதல்ல ஒரு வருஷத்துக்கு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டவே கஷ்டப்பட்டேன். முதல்ல ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு மேரத்தான் மாதிரி, 100 மீட்டர் ஓட்டம் இல்ல. பொறுமை ரொம்ப முக்கியம்.
புரியுது ப்ரோ. ஆனா கான்டென்ட்ல ஏதாவது தப்பு பண்றனான்னு தெரியல.
ஓகே, நான் சில முக்கியமான விஷயங்களை சொல்றேன். முதல்ல கன்சிஸ்டன்சி, அதாவது ஒரு ஒழுக்கம் வேணும். வாரத்துக்கு ஒரு வீடியோன்னா கண்டிப்பா அந்த ஒரு வீடியோவை கரெக்டான நாள்ல கரெக்டான நேரத்துல போட்டுடணும். அப்பதான் யூடியூப் ஆல்கிரிதமுக்கும் உங்களை பிடிக்கும், உங்க சப்ஸ்கிரைபர்ஸும் உங்க வீடியோவுக்கு காத்திருப்பாங்க.
ஆமா ப்ரோ, நான் சில சமயம் 2 வாரம் கழிச்சு போடுவேன். இனிமேல் இதை மாத்திக்கிறேன். அடுத்து?
ரெண்டாவது ஆடியோ குவாலிட்டி. நிறைய பேர் 4K video வேணும்னு கேமரால முதலீடு பண்ணுவாங்க. ஆனா உண்மையில வீடியோ குவாலிட்டியை விட ஆடியோ குவாலிட்டி ரொம்ப முக்கியம். உங்க வாய்ஸ் தெளிவா எந்த இரைச்சலும் இல்லாம இருந்தாலே மக்கள் வீடியோவை பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஒரு நல்ல மைக்ல முதலீடு பண்றது ரொம்ப நல்லது.
ஓ, நான் இது வரைக்கும் ஃபோன் மைக் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இது நல்ல பாயிண்ட்.
மூணாவது, உங்க கடையோட வாசலே தம்ப்நெயிலும் டைட்டிலும் தான். மக்கள் உங்க வீடியோவை பார்க்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்றதே அதை வச்சு தான். தம்ப்நெயில் நல்லா பளிச்சுன்னு ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இருக்கணும். டைட்டில்ல மக்கள் எதை தேடுவாங்களோ அந்த வார்த்தைகள் இருக்கணும். உதாரணமா, என் பயணம்னு போடுறதுக்கு பதிலா 500 ரூபாயில குற்றாலம் போன கதை தெரியுமா அப்படின்னு போட்டா அதை பார்க்க தோணும்.
வாவ், நிஜமா ப்ரோ, நான் ரொம்ப சிம்பிளா தான் டைட்டில் வைப்பேன். தம்ப்நெயில்லையும் பெருசா மெனக்கட மாட்டேன்.
நாலாவது, வீடியோவோட முதல் 30 செகண்ட்கள். அதுதான் உங்க வீடியோவோட தலைவிதியே எழுதும். அந்த 30 செகண்ட்ல நீங்க வீடியோல என்ன சொல்ல வரீங்கன்றதோட ஒரு சுவாரஸ்யமான முன்னோட்டத்தை கொடுத்துடணும். இல்லனா மக்கள் அடுத்த வீடியோக்கு போயிடுவாங்க. ஹலோ நண்பர்களே அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்கு பதிலா, இந்த கடையில வெறும் 10 ரூபாய்க்கு பரோட்டா தராங்கன்னு சொன்னா நம்புவீங்களா அப்படின்னு ஆரம்பிச்சு பாருங்க.
செம ப்ரோ, அப்படியே நோட்ஸ் எடுத்துக்கிறேன். வியூஸ் வர ஆரம்பிச்ச பிறகு அதை எப்படி சப்ஸ்கிரைபர்ஸா மாத்துறது?
நல்ல கேள்வி. அதுக்கு பேரு தான் ஆடியன்ஸ் என்கேஜ்மெண்ட். உங்க வீடியோக்கு வர கமெண்ட்ஸ்க்கு பதில் சொல்லுங்க. அவங்க கிட்ட கேள்வி கேளுங்க. வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க ஊர்ல இந்த மாதிரி ஏதாவது இடம் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கன்னு கேளுங்க. கம்யூனிட்டி டேபை யூஸ் பண்ணுங்க. அவங்க உங்க சேனலோட ஒரு பகுதின்னு அவங்கள உணர வைங்க.
Okay bro. பணம் சம்பாதிக்கிறது பத்தி, அது எப்ப ப்ரோ நடக்கும்?
<laughs> பணத்தை முதல் இலக்கா வைக்காதீங்க. அதுவே உங்களை சோர்வடைய செஞ்சிடும். நீங்க நல்ல கண்டென்ட் கொடுத்து ஒரு நல்ல கம்யூனிட்டியை உருவாக்குனா பணம் தானா வரும். முதல்ல 1000 சப்ஸ்கிரைபர்ஸ், 4000 மணி நேரம் வாட்ச் டைம் இலக்கை அடைய பாருங்க. அதுக்கப்புறம் ஆட்சென்ஸ் பிராண்ட் டீல்ஸ்னு நிறைய வழிகள் இருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் அடிப்படை உங்க கண்டென்ட் மேல மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை தான்.
நிஜமாவே எனக்கு இப்போ ஒரு பெரிய தெளிவு கிடைச்சிருக்கு ப்ரோ. இவ்ளோ நேரம் ஒதுக்கி இவ்ளோ விளக்கமா சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நிச்சயம் நீங்க சொன்ன எல்லாத்தையும் ஃபாலோ பண்றேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எல்லாருமே இப்படிதான் கத்துக்கிறோம். மனசை தளர விடாதீங்க. உங்களுக்கு பிடிச்சதை பண்றீங்க, அதை சந்தோஷமா பண்ணுங்க. வெற்றி கண்டிப்பா வரும். உங்க சேனல் லிங்கை எனக்கு அனுப்புங்க, நானும் பார்க்கறேன்.
கண்டிப்பா அனுப்புறேன் ப்ரோ. ரொம்ப நன்றி.
ஏதாவது டவுட்னா தயங்காம கேளு.
ப்ரோ, என்னோட பெரிய தலைவலியே கேமரா முன்னாடி பேசுறது தான். ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுப்பேன். ஆனா கேமராவை ஆன் பண்ணதும் எல்லாம் மறந்துடும். அப்படியே பேசினாலும் ஏதோ நியூஸ் வாசிக்கிற மாதிரி ரொம்ப செயற்கையா இருக்கு. நீங்க எப்படி ப்ரோ இவ்ளோ கேஷுவலா நம்ம கிட்ட நேர்ல பேசுற மாதிரி பேசுறீங்க? அந்த ரகசியம் என்னது?
<laughs> இது ரகசியமே இல்ல ப்ரோ. இது 90% யூடியூபர்கள் ஆரம்பத்துல சந்திக்கிற கேமரா ஷைனஸ் தான். எனக்கும் ஆரம்பத்துல கை கால்லாம் நடுங்கும். நீங்க கேக்குற கேள்விக்கு ஒரே பதில் இல்ல. ஆனா சில முக்கியமான விஷயங்களை ஃபாலோ பண்ணா கண்டிப்பா மாறலாம்.
ப்ளீஸ் ப்ரோ, அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
கண்டிப்பா. முதல் விஷயம், நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க?
வியூவர்ஸ் கிட்ட. ஆயிரக்கணக்கான மக்கள் பாப்பாங்கன்னு நினைச்சப்ப.
தப்பு. அதுதான் நீங்க பண்ற முதல் தப்பு. ஆயிரக்கணக்கான பேரு நினைச்சாலே ஒருவித பதட்டம் வந்துடும். அது ஒரு மேடை பேச்சு மாதிரி ஆகிடும். இதுக்கு பதிலா ஒரு சின்ன மனநிலை மாற்றம் பண்ணுங்க. நீங்க உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சுக்கோங்க. கேமரா லென்ஸ் தான் உங்க ஃப்ரெண்டோட கண்ணு. அவனுக்கு ஒரு விஷயத்தை நீங்க எப்படி இயல்பா ஜாலியா விளக்குவீங்களோ அதே மாதிரி பேசுங்க. வேணும்னா கேமராக்கு பக்கத்துல உங்க நண்பனோட போட்டோவை ஒட்டி வச்சுக்கோங்க. இந்த ஒரு சின்ன மாற்றம் உங்க டோனையே மாத்திடும்.
வாவ், இப்படி நான் யோசிச்சதே இல்ல ப்ரோ. இது நல்ல ஐடியாவா இருக்கு. நான் முயற்சி பண்றேன். ஆனா சில சமயம் தப்பு தப்பா பேசிடுறேன், திக்குது. அதெல்லாம் எப்படி சரி பண்றது?
அதுதான் ரெண்டாவது பாயிண்ட். குறைகளை இயல்பா ஏத்துக்கிறது. Embrace imperfection. நாம ரோபோ இல்ல ப்ரோ, மனுஷங்க. பேசும்போது சின்னதா திக்கிறது, அதாவது அப்படின்னு சொல்றதெல்லாம் இயல்பு. அதை அப்படியே விடுங்க. நீங்க ஒரு வார்த்தைய தப்பா சொல்லிட்டா உடனே வீடியோவை கட் பண்ண வேண்டாம். சிரிச்சுக்கிட்டே சாரி மக்களே, தப்பா சொல்லிட்டேன், சரியான வார்த்தை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. மக்கள் உங்களோட இயல்பை தான் ரசிப்பாங்க.
ஓ, நான் சின்ன தப்பு பண்ணாலும் உடனே ரெக்கார்டிங்கை நிறுத்திடுவேன். அதனாலேயே ஒரு வீடியோ எடுக்க 4 மணி நேரம் ஆகுது.
அதுதான் வேண்டாங்கிறது. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், ஸ்கிரிப்டை தூக்கி போடுங்க. புல்லட் பாயிண்ட்ஸை யூஸ் பண்ணுங்க. ஒரு முழு ஸ்கிரிப்டையும் மனப்பாடம் பண்ணி பேச முயற்சி பண்ணா அது செயற்கையா தான் இருக்கும். அதுக்கு பதிலா அந்த வீடியோல நீங்க என்னென்ன முக்கியமான விஷயங்களை பேச போறீங்கன்னு ஒரு 3ல இருந்து 5 புல்லட் பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பாயிண்ட்டையும் பார்த்துட்டு உங்க சொந்த நடையில அதை விளக்குங்க. இதனால உங்க பேச்சுல ஒரு இயல்பான ஓட்டம், ஃப்ளோ இருக்கும்.
Super point bro. Script தான் என்ன கட்டி போடுதுன்னு இப்ப புரியுது. சரி, பாடி லாங்குவேஜ் பத்தி சொல்லுங்களேன். நான் ஒரே இடத்துல நின்னு பேசுற மாதிரி இருக்கு.
அருமையான கேள்வி. உங்க உடம்பும் சேர்ந்து பேசணும். முதல்ல கைகளை யூஸ் பண்ணுங்க. பேசும்போது கைகளை ஆட்டி விஷயத்தை விளக்கும்போது உங்க பேச்சுக்கே ஒரு எனர்ஜி கிடைக்கும். கைகளை சும்மா கட்டி வச்சுக்காதீங்க. ரெண்டாவது, கண் தொடர்பு, ஐ கான்டாக்ட். கேமரா லென்ஸை நேரா பாருங்க. போன்ல உங்களையே பார்த்து பேசாதீங்க. லென்ஸ் தான் ஆடியன்ஸோட கண்ணு. மூணாவது, ஒரே இடத்துல சிலையாட்ட நிக்காதீங்க. லேசா முன்னாடி வந்து ஒரு விஷயத்தை அழுத்தமா சொல்றது, கொஞ்சம் நகர்றது எல்லாம் பண்ணலாம். அது வீடியோவுக்கு ஒரு டைனமிக் ஃபீல் கொடுக்கும்.
புரியுது ப்ரோ. இதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணணும். ஆனா உங்க வீடியோலாம் எவ்வளவு ஸ்மூத்தா எந்த தவறும் இல்லாம எப்படி ப்ரோ வருது? உங்களுக்கு பேசும்போது போதுங்க திக்காதா?
<laughs> அட போங்க ப்ரோ. என் ரா ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வீடியோக்கு நான் அரை மணி நேரம் பேசி வச்சிருப்பேன். அதுல பாதி தப்பு தப்பா தான் இருக்கும். அங்கதான் எடிட்டிங்கோட மேஜிக் வேலை செய்யுது.
அப்படியா?
ஆமா. நான் ஒரு வாக்கியத்தை தப்பா சொல்லிட்டா உடனே நிறுத்த மாட்டேன். ஒரு 2 செகண்ட் அமைதியா இருந்துட்டு அதே வாக்கியத்தை திரும்ப சரியா சொல்லுவேன். எடிட்டிங்ல அந்த தப்பான பகுதியை கட் பண்ணி தூக்கிடுவோம். இதுக்கு பேரு தான் ஜம்ப் கட். யூடியூப்ல இது ரொம்ப சகஜம்.
ஓ, அந்த கட் பண்றது தெரியுமே. வீடியோ திடீர் திடீர்னு குதிக்குமே.
ஆமா, அந்த ஜம்ப் கட் தெரியாம இருக்கத்தான் நாங்க பீரோல் காட்சிகளை சேர்ப்போம். அதாவது நான் ஒரு பொருளை பத்தி பேசிட்டு இருக்கும்போது என் முகத்தை காட்டாம அந்த பொருளோட காட்சிகளை காட்டுவோம். இதனால வீடியோவும் சுவாரஸ்யமா இருக்கும், நான் பண்ண ஜம்ப் கட்டும் மறைஞ்சிடும். சோ எடிட்டிங் உங்க பாதுகாப்பு வலை மாதிரி. தைரியமா பேசுங்க. தப்பெல்லாம் எடிட்டர் பார்த்துப்பாருன்னு நினைச்சுக்கோங்க.
நிஜமாவே எனக்கு இப்பதான் ப்ரோ கொஞ்சம் புரியுது. நான் கேமரா முன்னாடி பெர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு நினைச்சுனா இவ்ளோ நாள் கஷ்டப்பட்டேன். நீங்க சொன்ன மாதிரி ஃப்ரெண்டு கிட்ட பேசுறது, புல்லட் பாயிண்ட்ஸ், தப்புகளை ஏத்துக்கிறது, எடிட்டிங்ல சரி பண்ணிக்கலாங்கிற தைரியம் எல்லாமே எனக்கு ஒரு பெரிய தெளிவு கொடுத்துருக்கு.
கண்டிப்பா. கடைசியா ஒரே ஒரு டிப். கேமராவை ஆன் பண்றதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் வார்ம் அப் பண்ணுங்க. சும்மா ஏதாவது ஒரு டாபிக் பத்தி பேசி பாருங்க. அப்போ உங்க வாய்ஸ் இயல்பா வர ஆரம்பிச்சிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு ஸ்கில். நீங்க செய்ய செய்யத்தான் மெருகேறும். முதல் 50 வீடியோவும் உங்களுக்கான பயிற்சி தான். தயங்காம பண்ணுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. இவ்ளோ விளக்கமா உங்க அனுபவத்தை எல்லாம் பகிர்ந்துகிட்டதுக்கு. நான் நிச்சயம் நீங்க சொன்ன வழிகளை முயற்சி பண்ணி பார்க்கறேன்.
நீங்க அடுத்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு எனக்கு அனுப்புங்க. பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்றேன்.
நான் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி எல்லாம் முடிச்சிடுறேன். ஆனா அந்த அப்லோட் பட்டன் அழுத்த ரொம்ப பயமா இருக்கு. இன்டர்நெட்ல படிக்கும்போது சேனல் டெலீட் ஆயிடுச்சு, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துருச்சு, மானிட்டைசேஷன் போயிடுச்சுன்னு எதேதோ கதைகளை பார்க்கறேன். என் சேனலுக்கு எந்த ஆபத்தும் வராம பாதுகாப்பா வீடியோ போடுறது எப்படி ப்ரோ?
காப்பிரைட், கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னு என்னென்னவோ சொல்றாங்க. கேட்டாலே தலை சுத்துது.
இது ரொம்பவே முக்கியமான சரியான பயம். ஆரம்பத்திலேயே இதை பத்தி தெரிஞ்சுக்கிறது உங்க சேனலோட ஆயுசுக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேர் இதை கவனிக்காம விட்டுட்டு சேனல் வளர்ந்த பிறகு பிரச்சனையில மாட்டிப்பாங்க. இதை ரெண்டு பெரிய பிரிவா பிரிக்கலாம். ஒன்னு காப்பிரைட், இன்னொன்னு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்.
ஓகே ப்ரோ, முதல்ல காப்பிரைட் பத்தி சொல்லுங்க. அதுதான் பெரிய பிரச்சனையா?
ஆமா, புதுசா வர்றவங்க அதிகமா மாட்டுறது இதுல தான். காப்பிரைட்னா ரொம்ப சிம்பிள். அடுத்தவங்களோட உழைப்ப அவங்க அனுமதி இல்லாம நாம பயன்படுத்துறது. இதுல முக்கியமா ரெண்டு விஷயம் இருக்கு, மியூசிக் மற்றும் வீடியோ கிளிப்ஸ்.
மியூசிக், நான் சினிமா பாட்டு ஏதாவது பின்னணியில போட்டா பிரச்சனையா ப்ரோ? ஒரு 30 செகண்ட் தானே யூஸ் பண்றோம்.
இதுதான் நிறைய பேர் பண்ற தப்பு. 10 செகண்ட் யூஸ் பண்ணலாம், 30 செகண்ட் யூஸ் பண்ணலாங்கிறதெல்லாம் கட்டுக்கதை. ஒரு செகண்ட் நீங்க அடுத்தவங்களோட பாட்டை பயன்படுத்தினாலும் அது காப்பிரைட் சட்டப்படி தப்பு தான். அந்த பாட்டோட உரிமையாளர் உங்களுக்கு காப்பிரைட் கிளைம் அல்லது காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்கலாம்.
அப்போ பாட்டே யூஸ் பண்ண முடியாதா? வீடியோ ரொம்ப மொக்கையா இருக்குமே.
அதுக்கு தான் பாதுகாப்பான வழிகள் இருக்கு. முதல் மற்றும் சிறந்த வழி யூடியூப் ஆடியோ லைப்ரரி. இது யூடியூபே கொடுக்கிற ஆயிரக்கணக்கான பாட்டுகள், சவுண்ட் எஃபெக்ட்ஸ் கொண்ட ஒரு பெரிய லைப்ரரி. இதுல இருக்கிற எதை வேணும்னாலும் நீங்க உங்க வீடியோல இலவசமா பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
அப்படியா? சூப்பர். இது எனக்கு தெரியாதே. அதை தவிர வேற வழிகள் இருக்கா?
இருக்கு. எபிடமிக் சவுண்ட், ஆர்ட்லிஸ்ட் மாதிரி நிறைய ராயல்டி ஃப்ரீ மியூசிக் வெப்சைட்கள் இருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் நீங்க மாசம் மாசம் பணம் கட்டணும். நீங்க ஆரம்ப கட்டத்துல இருக்கிறதால யூடியூப் ஆடியோ லைப்ரரியே உங்களுக்கு போதும்.
ஓகே ப்ரோ, மியூசிக் இப்போ தெளிவாயிடுச்சு. அடுத்து வீடியோ கிளிப்ஸ்.
மியூசிக் மாதிரியே தான் இதுவும். அடுத்தவங்களோட வீடியோ கிளிப், சினிமா காட்சி, டிவி ஷோ எதையும் நாம பயன்படுத்தக்கூடாது. ஃபேர் யூஸ்னு ஒரு பாலிசி இருக்கு. அதாவது கல்விக்காகவோ விமர்சனத்துக்காகவோ ஒரு சின்ன பகுதியை பயன்படுத்தலாம்னு சொல்லுவாங்க. ஆனா அது ரொம்ப சிக்கலான ஒரு ஏரியா. அதை நிரூபிக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்மள மாதிரி ஆரம்ப கட்டத்துல இருக்கிறவங்க அந்த பக்கமே போகாம இருக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
அப்போ மீம்ஸ், ட்ரோல் வீடியோஸ்லாம் எப்படி பண்றாங்க?
அவங்க ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறாங்க. எப்ப வேணும்னாலும் அவங்க சேனலுக்கு பிரச்சனை வரலாம். பாதுகாப்பான வழி என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் எல்லா காட்சியையும் நீங்களே ஷூட் பண்ணுங்க. ஒருவேளை வேற காட்சிகள் தேவைப்பட்டா பெக்செல்ஸ், பிக்சாபே மாதிரி வெப்சைட்கள்ல இருந்து இலவச ஸ்டாக் ஃபூட்டேஜ் எடுத்து பயன்படுத்தலாம்.
ஓகே ப்ரோ, காப்பிரைட்னா அடுத்தவங்க பொருளை எடுக்கக்கூடாது. சிம்பிள். இப்போ அந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னா என்னது?
கம்யூனிட்டி கைட்லைன்ஸுங்கிறது யூடியூபோட சொந்த ரூல்ஸ். அதாவது எங்க பிளாட்ஃபார்ம்ல இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இடம் இல்லைன்னு அவங்க சில விதிகளை வச்சிருக்காங்க. இதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உதாரணத்துக்கு முக்கியமா ஆபத்தான அல்லது தீங்கு விளைவிக்கும் செயல்கள்.
என்ன மாதிரி விஷயங்கள் ப்ரோ?
பைக்ல பயங்கரமா ஸ்டண்ட் பண்றது, ஆபத்தான பிராங்க் பண்றது, அடுத்தவங்கள காயப்படுத்துற மாதிரி எதையும் காட்டக்கூடாது.
அடுத்து வெறுப்பு பேச்சு, ஹேட் ஸ்பீச். ஜாதி, மதம், இனம், பாலினம் அடிப்படையில யாரையும் இழிவுபடுத்துற மாதிரி பேசவே கூடாது. மூணாவது பிறரை துன்புறுத்துதல், ஹராஸ்மெண்ட். ஒரு தனிப்பட்ட நபரை குறி வச்சு அவரை அசிங்கப்படுத்துற மாதிரி வீடியோ போடுறது, அவரோட தனிப்பட்ட தகவல்களை வெளியிடுறது எல்லாம் பெரிய குற்றம். அப்புறம் ஏமாத்துறது, ஸ்பேம் பண்றது, இது மாதிரி நிறைய இருக்கு. அடேங்கப்பா, இவ்வளவு இருக்கா? இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? எல்லாத்திலும் மனப்பாடம் பண்ண தேவையில்ல. ஒரே ஒரு கோல்டன் ரூல் வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை நம்ம அம்மா அப்பா குழந்தைகளோட உட்கார்ந்து பார்க்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. பதில் முடியாதுன்னா தயவு செஞ்சு அந்த வீடியோவை அப்லோட் பண்ணாதீங்க. இது 99% உங்களை காப்பாத்திரும். நேரம் கிடைக்கும்போது யூடியூபோட கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பக்கத்தை ஒரு தடவை முழுசா படிச்சிருங்க. இது நல்ல ரூல் ப்ரோ. சரி, தெரியாம நான் ஒரு தப்பு பண்ணிட்டா என்ன ஆகும்? உடனே சேனலை டெலீட் பண்ணிடுவாங்களா? இல்ல, அதுக்கும் ஒரு சிஸ்டம் இருக்கு. மியூசிக் யூஸ் பண்ணதுக்கு வர்றது காப்பிரைட் கிளைம். இதனால உங்க சேனலுக்கு ஆபத்து இல்ல. ஆனா அந்த வீடியோ மூலமா வர்ற வருமானம் பாட்டோட ஓனருக்கு போயிடும். ஆனா காப்பிரைட் ஸ்ட்ரைக் அல்லது கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக்குங்கிறது சீரியஸான விஷயம். உங்களுக்கு மொத்தம் 3 வாய்ப்பு. முதல் ஸ்ட்ரைக் ஒரு எச்சரிக்கை மாதிரி. ரெண்டாவது ஸ்ட்ரைக் வந்தா உங்க சேனல்ல 2 வாரம் வீடியோ போட முடியாது. மூன்றாவது ஸ்ட்ரைக் அதே 90 நாட்களுக்குள்ள வந்துட்டா உங்க சேனலை நிரந்தரமா டெலீட் பண்ணிடுவாங்க.
கேட்கவே பயமா இருக்கு ப்ரோ.
பயப்பட தேவையில்லை, கவனமா இருந்தா போதும். சுருக்கமா சொல்றேன் கேட்டுக்கோங்க. மியூசிக், வீடியோ கிளிப் எதுவா இருந்தாலும் பாதுகாப்பான மூலத்துல இருந்து யூடியூப் லைப்ரரி, ஸ்டாக் ஃபுட்டேஜ் எடுங்க. அடுத்தவங்கள புண்படுத்துற, தவறான வழியில வழி நடத்துற எந்த கண்டென்ட்டையும் உருவாக்காதீங்க. ஒரு வீடியோ போடுறதுல உங்களுக்கு சின்ன சந்தேகம் இருந்தாலும் அதை அப்லோட் பண்ணாதீங்க. அவ்வளவுதான். இப்போ எனக்கு முழுசா ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு ப்ரோ. எது சரி எது தப்புன்னு ஒரு வழிகாட்டுதல் கிடைச்ச மாதிரி இருக்கு. பயம் போய் இப்போ ஒரு பொறுப்பு வந்திருக்கு. ரொம்ப நன்றி ப்ரோ. அதுதான் வேணும். பயத்தோட பண்றதை விட புரிஞ்சுக்கிட்டு பண்றது தான் சரியா இருக்கும். தைரியமா ஆனா இந்த விதிகளை மனசுல வச்சுக்கிட்டு வீடியோ போடுங்க. உங்க சேனல் பாதுகாப்பா நல்லபடியா வளரும். கண்டிப்பா ப்ரோ. இனிமேலே ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் இது ஞாபகத்துல வச்சுப்பேன். Thank you so much.